ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை அஷ்டமி. கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை வையுங்கள், எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் தீர்ந்து போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று சக்திகள் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று திருவோண விரதம், தேய்பிறை அஷ்டமி, அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, மேச ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆக இந்த மூன்று விசேஷமான நாளும் ஒரே நாளில் இணைந்து வரக்கூடியது இன்றைய நாள். அதனால் இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்கள் இது அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த மாதிரியான செயற்கையான நாள் இனிமேல் வருமா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆக வந்த இந்த அற்புதமான நாளை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளணும். இப்போ நம்ம வீட்டில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். நிறைய கஷ்டங்களை நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். பணத்தால் கஷ்டம், உறவுகளால் கஷ்டம், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், என்னால் இதற்கு மேலே முடியவே முடியாது அப்படிங்கிற நிலமையில கூட நீங்கள் இருப்பீங்க. நாம் எப்போவுமே ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறோம், இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு ஒரு ஓரமாக உட்காந்துட்டா எல்லாமே தீர்ந்து போயிடுமா அப்படின்லாம் அப்படி இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சியை திருவினையாக்கக்கூடிய, அந்த முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த பரிகாரங்கள் நம்மளுக்கு செய்யும். அது பரிகாரங்களாக இருந்தாலும் சரி, வழிபாடாக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். வேலை வந்து நம்ம நினச்ச வேலையும் நம்மளுக்கு ஏற்ற ஊதியமும் நம்மளுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னா, இது மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்யும்போது நம்ம நினச்ச வேலை கிடைக்கும், நினச்ச சம்பளத்தில் வேலை கிடைக்கும். அதுதான் இந்த பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாமே நம்மளுக்கு செய்யக்கூடியது. அதனால் இந்த பரிகாரங்கள் செய்யுங்க, வழிபாடுகள் செய்யுங்க, கூடவே உங்கள் முயற்சிகளையும் செய்யுங்கள், நிச்சயம் வெற்றியாகும். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி. பைரவரை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு எதிரிகளே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, நாம் எல்லா அஷ்டமி காலங்களிலும் பைரவரை மனதார வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வரக்கூடிய தீய சக்திகள் விலகும். செய்வினை, பில்லி சூனியம் இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் இந்த பைரவரை வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் அவற்றிலிருந்து உங்களுக்கு வந்து மிக விரைவில் விடை கிடைக்கும்.
சரிங்க, இப்போ இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நாம் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரம் செய்வதற்கு நம்மளுக்கு வந்து ஒரு கண்ணாடி பவுல், கல்லுப்பு, 8 மிளகு, இதை எண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கண்ணாடி பவுலில் கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. அதுவும் இன்றைய நாளில் வாங்குவது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா மே 1ஆம் தேதி ஏற்கனவே குருபெயர்ச்சி அன்று நாம் வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஒவ்வொரு மாதமுமே கல்லுப்பு வாங்குவது மிக நல்லது. அதனால் இன்று வந்து ஒரு புதுசாக ஒரு கல்லுப்பு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அந்த கல்லுப்பை வந்து அதில் கொட்டிட்டு அதை முழுவதுமாக அந்த கண்ணாடி பவுல் முழுவதுமாக நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு 8 மிளகு. இந்த 8 மிளகு ஏன் எடுக்கிறோம்? பைரவர் அப்படிங்கிறது அஷ்ட பைரவர், அஷ்டமி அப்படின்னாலே 8. அதனால் அந்த 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நம்ம அந்த மிளகை எடுத்து அந்த கல்லுப்பு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 1 ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. வச்சுட்டு இதை கொண்டு போய் உங்கள் வீட்டில் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இருக்குதுன்னா அதுக்கு பாதத்திலே வச்சுருங்க. இல்லைங்க எங்ககிட்ட பைரவர் படமெல்லாம் கிடையாது அப்படிங்கிறவங்க உங்கள் பூஜை அறையிலேயே நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு எந்த விதமான கடனும் இருக்கக்கூடாது, எங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த கண்ணாடி பவுல், கல்லுப்பு இதெல்லாம் என்ன பண்ணும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த கல்லுப்பும் கண்ணாடி பவுலும் இணைந்து இருக்கக்கூடிய இடத்துல தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டிகள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 8 மிளகு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய எதிரிகளை விரட்டி அடிப்பதற்கு தான் இந்த 8 மிளகு. அந்த 1 ரூபாய் நாணயம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளில் இருந்து நாம் வெளிவருவதற்கு மிகப்பெரிய ஒரு சக்தியையும் ஒரு திருப்பி அந்த கடனை செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஒரு சூழ்நிலைகளையும் உருவாக்கும். அதனாலதான் இந்த எளிமையான பரிகாரத்துக்குள்ள இவ்வளவு சூட்சமும் இருக்கு. சும்மா ஒரு கல்லுப்பை நிரப்பி அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம பூஜை அறையில வச்சுட்டா நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், அது எப்படி முடியும் அப்படின்னு சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதனாலதான் இவ்வளவு விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த கண்ணாடி பவுலுக்கும் அந்த கல்லுப்பிற்குமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை, தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய சக்திகள் அதற்கு அதிகம் உண்டு. அதனால இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதிலேயும் இன்றைய நாள் மிக மிக நம்மளுக்கு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளையெல்லாம் நீங்க தவறவே விடாதீங்க. உங்க வீட்டிற்கு அருகில் குருபெயர்ச்சி வழிபாடுகள் நடக்குது அப்படின்னா அங்க சென்று நீங்க வழிபாடுகள் செய்யுங்க. உங்க உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா வெயில் காலங்களில் வெளியில வந்து அதிகமாக செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு வயதானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நான் போகணும், என் குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நீங்கள் போயிட்டு உங்கள் உடல் உபாதைகளை நீங்கள் வந்து தேவையில்லாமல் அதை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அதனால தான் இதையும் ஒரு முறை உங்களுக்காக நான் ஞாபகப்படுத்துகிறேன். வீட்டிலிருந்து வழிபாடு செய்பவர்கள் நீங்கள் இந்த வழிபாடுகள் அனைத்தையும் முடிச்சிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது, சுத்தபத்தமாக தான் அந்த பரிகாரத்தை செய்யணும். இது நம்ம பூஜை அறைகளில் செய்ய வேண்டிய காரணத்தினால நீங்கள் மாதவிடாய் காலத்துல எல்லாம் பெண்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் வேற கணவர்கள் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லலாம். மிக நல்லது. அசைவம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து செய்யலாமா அப்படின்னா அதெல்லாம் செய்யக்கூடாது. தேய்பிறை அஷ்டமிங்கிறது நம்மளுடைய கஷ்டங்களும் நம்மளுடைய பிரச்சனைகளும் தீர்வதற்காக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் திருவோண விரதமும் வருது. பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள். பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த ஒரு அற்புதமான ஒரு நாள். குருபெயர்ச்சியும் நம்மளுக்கு இணைந்து வருகிறது. அதுவும் புதன்கிழமையே நம்மளுக்கு குருபெயர்ச்சி வருவது மிகவும் சிறப்பானது. இது மாதிரி ஒரு அற்புதமான நாளை நீங்கள் தவற விடாமல் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.